அன்பார்ந்த நேயர்களே, பவ பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நமது பவ பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி, வாருங்கள். நாம் திதி ஒவ்வொரு திதிக்கான பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முதலாவது திதியாக வரக்கூடிய பிரதமை திதி பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கிறோம். பிரதமை திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த பதிவு உங்களுக்குத்தான். மறக்காமல் இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரதமை திதி என்பது பிரதமை திதி என்பது அமாவாசை அடுத்த நாள் வரக்கூடிய பாட்டியம் என்று சொல்வார்கள். பாட்டியம், பாட்டிமுகம், பாட்டியம், பாட்டிமை என்று சொல்லக்கூடிய அந்த நாள்தான் பிரதமை திதி என்று சொல்வார்கள். இந்த பாட்டியமத்துக்குரிய அதிதேவர்கள், அதாவது அக்னி பகவான் ஆவார். பிரதமை என்றால் அக்னி என்று பொருள். இந்த பிரதமை திதியில் வரக்கூடிய தேவர்கள் அக்னி பகவான், குபேரன் மற்றும் துர்க்கை மற்றும் அக்னி பகவான் மற்றும் பிரம்மா ஆகிய வளர்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய தெய்வங்கள் குபேரனும் பிரம்மாவும். தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதியில் வரக்கூடிய தெய்வங்கள் துர்க்கை, அக்னி ஆகும். இந்த பிரதமை திதியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் ம நன்றி மறவாமல் இருப்பீர்கள். ஒருத்தர் செய்த நன்றியை நீங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டீர்கள். அந்த குண அமைப்பை கொண்டவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். இரக்க குணம் அதிகம் கொண்டவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். சந்தோஷ பிரியர்கள் இந்த பிரதம திதியில் பிறந்தவர்கள் சந்தோஷ பிரியர்கள். எதையும் யோசித்து புத்தியில் யோசித்து செயல்படக்கூடிய இதை கொண்டவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். உங்களுக்கு பிறக்கும் போதே செல்வந்தராக பிறந்திருப்பீர்கள். குபேர திதியில் பிறந்த நீங்கள் குபேர அதாவது செல்வத்தை செல்வத்துடன் பிறந்திருப்பீர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். பொருள் சேர்க்கும் திறன் உங்களிடம் அதிகமாக காணப்படும். பொருள் சேர்க்கும் திறமை அதிகமாக உங்களிடம் காணப்படும். பொறுமை என்பது உங்களிடத்திலிருந்துதான் நிறைய பேர் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பொறுமைக்கு பொறுமையான குண அமைப்பை கொண்டவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். நீங்கள் சங்கீர்த்தனம், அதாவது கீர்த்தனம், பஜனை, பாடல்கள் பாடக்கூடிய திறன் உங்களுக்கு அந்த அமைப்பை உடையவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். சுகபோக வாழ்க்கையை விரும்புபவர்கள் சுகபோக வாழ்க்கையை விரும்புபவர்கள். அமைதியான குணம் உங்களிடம் அதிகமாக காணப்படும் அதிகமாக காணப்படும். எப்போதும் நேர்மறை சிந்தனை உங்களுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கும். எப்போது நேர்மறை சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள் எப்போதுமே உங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கும். இந்த பிரதமை திதியில் என்னென்ன செய்யலாம்? அதாவது பூஜைகள், அக்னி அக்னி வேள்விகள், ஹோமங்கள், மங்கள காரியங்கள் இந்த வளர்பிறையில் செய்யலாம். இந்த பிரதமை வளர்பிறை திதியில் செய்யலாம். கோமாதா வாங்கலாம். மதச்சடங்குகள் செய்யலாம். உபகரணங்களை பழுது பார்க்கலாம். பூமி பூஜை போடலாம். கல்வி சம்பந்தமான பணிகளை செய்யலாம். வளர்பிறை பிரதமை திதியில் எதிர்பாராத பயணம் கல்வியை உங்களுக்கு தரும். வளர்பிறை பிரதமை எதிர்பார்த்த பலன் கல்வியில் உங்களுக்கு வந்து சேரும். தேய்பிறை பிரதமையில் குறைவாகத்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, அதாவது தேய்பிறை பிரதமை திதியில் குலதெய்வத்துக்கு சென்று மொட்டை போடலாம். பிரதமை திதியில் செய்யாத காரியங்கள், வெளியூர் பயணங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. புதிய பொறுப்புகள், புதிய செயல்கள் இதில் செயல்படாமல் இருப்பது நல்லது. இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். பிரதமை திதிக்கான சூன்ய ராசிகள் துலாம் ராசியும் மகர ராசியும் வருகிறது. இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள் துலாம் ராசியர்கள் இடத்திலும் மகர ராசி இடத்திலும் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக உங்களுக்கு நல்லது. அவரிடம் ஏதேனும் கொடுத்தோ வாக்குவாதமோ செய்து உங்கள் பிரச்சனைகளை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். அவர்களை கண்டால் அமைதியாக, உங்களிடத்தில் ஆல்ரெடி அமைதியான குணம் உள்ளது, அதுவே உங்களை உங்கள் வழிக்கு அது உங்கள் புத்தி சென்று விடும் என்பது உங்களுக்கே தெரியும். இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதாவது வளர்பிறை திதியில் குபேரலிங்கம், குபேரர் மற்றும் பிரம்மா ஆகியோர்களை சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த பிரதமை திதியில் பிறந்த உங்களுக்கு வளர்பிறை சாத்தியமாக உங்களுக்கு நடைபெறாத தடைகள் எதையும் இருந்தால் அதை அனைத்தும் நடத்தி தரக்கூடிய அந்த மனநிலையும் புத்தி நிலையும் தருவார்கள். குபேரனை வணங்கினால் உங்களுக்கு செல்வம் தேடி வரும். அதுபோல் தேய்பிறை பிரதமை திதியில் உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை போக்கிக் கொள்வதற்காக துர்க்கை அன்னையை அக்னி பகவான் என்று சொல்லக்கூடிய அக்னி பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய துன்பம், கண் திருஷ்டி, தடைகள் இவை அனைத்தும் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு அகலும். நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த பிரதமை திதியில் பிறந்த நீங்கள் அக்னி அக்னியுடைய அம்சத்தை கொண்டவர்கள், குபேரனுடைய அம்சத்தை கொண்டவர்கள், பிரம்மாவுடைய படைக்கும் தொழில், புதிய கட்டிடங்கள், புதிய புதிய ஒரு உலகை உருவாக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். இந்த பிரதமை திதியில் அதாவது உங்களிடத்தும் துர்க்கை அன்னையுடைய அதாவது சத்தியம் தவறாமல் சொன்ன சொல்லுக்கு நீங்கள் சத்தியவானாக இருப்பது, நேர்மையை கடைபிடிப்பது இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள்தான். அடுத்தவர்களுடைய இதற்கு எதுவும் ஆசைப்படாமல் தனக்கு கிடைத்தது போதும் என்று சந்தோஷத்துடன் வாழக்கூடிய அந்த பிரதமை திதி உள்ளவர்கள், அதாவது குபேர அனுகிரகத்தையும் பிரம்மாவுடைய அனுகிரகத்தையும் அக்னி பகவான், அதாவது எதையும் எரிக்கும் சக்தி கொண்ட அந்த அக்னி பகவானுடைய குணத்தையும் துர்க்கை, அதாவது நேர்மையாக இருக்கக்கூடிய துர்க்கையின் குணத்தையும் கொண்டவர்கள் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்கள். இந்த பிரதமை திதியில் பிறந்த நீங்கள் மிக இந்த உலகிற்கு மிக நன்மை செய்யக்கூடியவர்கள். இந்த பிரதமை திதியில் உங்களிடத்தில்தான் நல்ல ஒழுக்கங்களையும் நன்றி மறவாத அனுபவத்தையும் நன்றி மறவாத அனுபவத்தையும் இரக்க குணத்தையும் பார்க்க முடியும், கற்றுக்கொள்ள முடியும். அந்த பொறுமையான அந்த மன அமைப்பு உடைய அந்த பிரதமை திதியில் பிறந்த நீங்கள் என்றும் நலமாக வளமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் செய்யட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்தி.